Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அக்ஷயாவுடைய ட்ராவுடைய ஆல் போர்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா வந்து அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிளாக வின்னிங் எடுத்துகிட்டு போகிற ஒரு ட்ரா தான், சரிங்களா? நீங்கள் வந்து ரொம்ப போட்டு யோசிக்க வேண்டியதில்லை, மண்டையை போட்டு குழப்ப வேண்டியதில்லை, சிம்பிளாகவே ஆடிடுவாங்க. அது மாதிரி தான் நம்ம ஈஸியாக ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெண்டிங் நம்பர் அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு அதே மாதிரி ட்ரையல் நம்பர், இந்த மூணு நம்பருமே பேஸாக வச்சு ஆடிடுவாங்க. வேறு எதுவும் மாற்ற வேண்டாங்க. நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் உங்கள் கணக்கு வந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளேயே தான் நமக்கும் கணக்கு வருது. உங்களுக்கு நம்ம கொடுக்குற கணக்கு மேட்ச் ஆகுது, கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. அது போக ப்ளஸ் நான் எதுக்காக என்னுடைய இந்த வீடியோ பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா லாட்ரியை பொறுத்த வரைக்கும் லாட்ரியை பொறுத்த வரைக்கும் இல்லை, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலுமே நீங்கள் அதில் அப்டேட் இருந்தால் மட்டும்தான் உங்களால் நீங்கள் அதுலேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் பண்ண முடியும், இல்லைன்னா முடியாது, சரிங்களா? அது மாதிரி நம்முடைய வீடியோ பார்க்குற மூலியமாக உங்களுக்கு என்ன ஆகும்னா, எல்லா அப்டேட்டில் இன்றைக்கி என்னென்ன ட்ரா நம்பர் இருக்குது, ட்ரையல் நம்பர் இருக்குது, ஓல்டு ரிசல்ட் இருக்குது, என்ன இருக்குது, பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது, இந்த இந்த கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்க, எல்லாத்தையுமே ஏ டு ஜெட்டு நம்ம இந்த ஒரே வீடியோவில் கொடுப்போம். அதனால தான் இது ஸ்பெஷல்னு நான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? அதனால தான் கொடுக்குறேன். உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய கெஸ்ஸு, உங்களுடைய தாட்டு, உங்களுடைய தாட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த நம் நம்பர் உங்களுக்கு சூட்டபிள் ஆச்சு அப்படின்னா தாராளமாக எடுத்து வின்னிங் எடுக்கலாம். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? நம்ம வந்து எப்பயுமே ஒரு விஷயத்தில் நம்ம கரண்ட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஜெயிக்க முடியும், ஆட்ட நாயகனாக இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது, சரி? அதுக்காக தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து நூற்றி ரெண்டுன்னு ஆடினாங்க இல்லையா? அடுத்த எடுத்தது வந்து நமக்கு நூற்றி ரெண்டுன்னு எடுத்தாங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பத்துங்கிறது நம்பர் நமக்கு வின்னிங் நம்பராக கொடுத்தாங்க. இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு நமக்கு ஒரு மாதத்தில் அடிக்கப்பட்ட ஓல்டு ரிசல்ட்டு அது மாதிரி தான் ஆடிருக்காங்க. அதே மாதிரி நே போன வாரத்தில் அடிக்கப்பட்ட நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு இல்லையா? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டையும் சேர்த்தோம்னா நமக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, சரிங்களா? இதையும் சேர்த்தோம்னா நமக்கு ஒரு மாதம் அது போக ப்ளஸ்ஸு இந்த மாதத்தினுடைய ட்ரா, அதாவது அஞ்சாவது மாதத்து ட்ராவில் நாலு ட்ராவும், அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய ட்ரா ஒரு நம்ம ஒரு ட்ரா ஆடிருந்தாங்க, அதில் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்த ட்ராவை தான் நம்ம கொண்டு வரோம், சரிங்களா? இப்போ இதை வச்சு நம்ம பேஸாக பார்க்கும்போது என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து நமக்கு வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து நூற்றி ரெண்டுன்னு ஒரு நம்பரு, தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிற நம்பர், இது ரெண்டு கொஞ்சம் ஏதோ அவரேஜ் நமக்கு பார்க்குற மாதிரி தெரியுது. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. உங்களுக்கு பேசிக்காக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்ன மாதிரி நம்பர்கள் ஆட போகிறாங்க அப்படின்னு. அதை தான் நம்மளும் கொடுக்க போகிறோம், அதான் நம்மளும் கொடுத்துருக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் ஒவ்வொரு ட்ராவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி அடிக்காங்கன்னா நானூற்றி இருபத்தி நாலு இல்லையா? அடுத்தது வந்து ஐநூற்றி எழுபத்தி ஏழு, அதே மாதிரி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது, ஏழ்நூற்றி எண்பத்தி மூணு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அப்போது நாளைக்கு என்ன மாதிரி ஆனாலும் ஒன்பது அஞ்சு ரெண்டு இதை பேஸாக வச்சு கொஞ்சம் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு வந்து ஒன்பது ஜீரோ ரெண்டு எட்டுங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சிருக்கு. அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, உங்களுக்கு வருது அப்படின்னா கூட எடுங்க. இதில் ஒரு சில நம்பர்கள் நம்ம கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்க போகிறோம். அது என்ன நம்பர் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது முன்னாடி நம்ம பெண்டிங் நம்பர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன் பெண்டிங் நம்பர் நம்ம மெயினாக பார்க்குறோம் அப்படின்னா, நமக்கு அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் மெயினாக பெண்டிங் நம்பர் பேஸாக தான் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் என்ன நம்பர் இருக்குது, நம்ம நீ இவங்க அதாவது எடுக்கப்பட்ட ட்ரையல் நம்பரும் அதே மாதிரி கொடுக்கப்பட்ட ட்ரா நம்பரு அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பத்தஞ்சுங்கிற அந்த ரிசல்ட்டு அதே மாதிரி போன வாரம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்த எல்லாத்துலேயுமே வந்து இந்த பெண்டிங் நம்பர் நமக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்தா மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸாகவும் கொடுப்பாங்க, அதே மாதிரி அவங்களுடைய ரிசல்ட் பேஸாகவும் கொடுப்பாங்க. அந்த நாலு நம்பர் இருக்குது, அந்த நாலு நம்பரையும் சேர்த்து நமக்கு வின்னிங் நம்பராக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது நமக்கு இன்னும் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி A board, B board, C board. இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய A board, B board, C போர்டில் இதில் வந்து பெண்டிங் நம்பரில் ஏதாவது நீங்கள் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க, இல்லைனா நீங்கள் வந்து எடுத்து வச்சுருப்பீங்க கணக்கு. அந்த நம்பர் எப்படி பெண்டிங் செட்டில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. எஸ்எஸ் கம்பெனி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயா ரெண்டும் தான் வந்து உங்களுக்கு அதிகமாக பெண்டிங் சார்ட்டை பேஸாக வச்சு ஆடுவாங்க, வேறு எதுவும் யாரும் ஆட மாட்டாங்க. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் மூணு நாளாக இருக்குது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் இருபத்தி மூணு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி அஞ்சாம் நம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் மூணு நாளாக இருக்குது, சி போர்டில் பதிமூணு நாளாக இருக்குது. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பன்னெண்டு. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நாலு, சி போர்டில் உங்களுக்கு இருபத்தி ஒன்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பத்து. இதை தான் வந்து ஏழாம் நம்பர் வந்து ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் பேஸாக பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் இருபத்தி நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் ரெண்டு நாள் எட்டு நாளாக இருக்குது, சி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஏழு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து ஏ போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ. ஏன்னா இருபத்தி மூணு நாளாக இருந்த ஜீரோ நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க, ரொம்ப சந்தோஷம் நே நேற்று. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்தாங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன நம்ம நம்பர்கள் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் ரெண்டு, ஏழு நம்பருக்கான வாய்ப்பு எட்டு, மூணு நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி ஜீரோ அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்பது நாலு நம்பருக்கான வாய்ப்பு. இதில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தான் கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா முந்நூற்றி இருபது தொள்ளாயிரத்தி இருபது. அதாவது நான் என்ன எதிர்பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நம்ம கொடுத்தக்கூடிய நம்பரில் நமக்கு இந்த திரும்ப வந்து இருபது அப்படிங்கிற பேஸாக வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த ஜீரோ ரெண்டை பேஸாக வச்சு ஆடுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து டியரில் வந்து நமக்கு டியரில் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு கேட்டால் நூற்றி அறுபது அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. இந்த நூற்றி அறுபது நம்ம நம்பரை கொடுக்கும்போது நம்ம என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக கேஎல் கேஎல்ல வந்து நமக்கு இந்த நம்பர் ரெண்டு நம்பர் பேஸை வச்சு ஒரு நம்பர் ஆடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே தொள்ளாயிரத்தி பத்துன்னு டியருடைய நம்பர் டியர் ஆறு மணி ஒரு மணியுடைய ரிசல்ட்டை நம்ம எடுத்து ஒன்று ஆறு அப்படிங்கிற ஜீரோ ஆறு சாரி ஒன்று ஜீரோ அப்படிங்கிற நம்பரு எடுத்து ரெண்டு நம்பர் நமக்கு பிசியில் வச்சு நமக்கு கொடுத்தாங்க. நம்ம அந்த மாதிரி தான் நேற்று கணக்கில் வச்சுருக்கோம். நேற்று சொல்லும்போது நம்ம என்ன சொன்னால் ஒரு மணி, அதாவது டியர் ஒரு மணியுடைய ரிசல்ட்லேருந்து நமக்கு ரெண்டு நம்பர் பாசிபிளாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரையும் ஜீரோவையும் நமக்கு எடுத்து வந்து நமக்கு இங்கே டிஏ கேஎல்ல கொடுத்தாங்க. அந்த மாதிரி நாளைக்கும் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இன்றைக்கி கொடுக்குறோம். அந்த நம்பர் இது கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே தான் நம்ம இன்றைக்கி அங்கே கொடுத்த நம்பரை தான் இங்கே கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்நூற்றி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, அதே மாதிரி ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சு எட்நூற்றி ஒன்பது இரநூத்தி எண்பத்தி ஏழு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, அதே மாதிரி வந்து எட்நூற்றி எழுபத்தி மூணு, அதே மாதிரி ஜீரோ தொண்ணூற்றி நாலு இரநூத்தி எண்பத்தி மூணு. இதுதான் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இந்த நம்பரில் ஏதாவது உங்களுக்கு சூட்டபிள் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுங்க. இதை பேஸாக வச்சு தான் இப்போ நாளைக்கான ஒரு வின்னிங் நம்பர் நமக்கு க்ரியேட் பண்ண போகிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்ம என்ன சொல்லணும்னா ஏபிபிசிஎஸ்சியில் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கள். முப்பத்தி ரெண்டு இருபது எண்பது ஜீரோ ரெண்டு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது இருபத்தி எட்டு முப்பத்தி நாலு எழுபத்தி மூணு ஜீரோ ஒன்பது தொண்ணூற்றி நாலு இருபத்தி எட்டு எண்பத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். அது எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா திரும்ப வந்து நமக்கு அந்த எட்டாம் நம்பர் பேஸ், அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி பத்துன்னு அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? இந்த தொள்ளாயிரத்தி பத்தில் எட்டாம் நம்பர் பேஸ் நீங்கள் ஆடினாலும் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? இருபத்தி நாலு நாளாக இருக்குது. மேபி இருபத்தி நாலு நாளாக இருந்த எட்டாம் நம்பர் கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து இருபத்தி நா இருபத்தி எட்டு நாளாக இருந்தால் வந்து ஜீரோ எடுத்திருந்தாங்க. இன்றைக்கி நேற்று எடுத்திருந்தாங்க தொள்ளாயிரத்தி பத்து அப்படின்னு. அந்த நம்பரை பேச பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு எட்டாம் நம்பரை கை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பர் கை வைக்கிறதுக்கு பதினஞ்சு நாளாக இருக்கிற மூணாம் நம்பர் கை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சி போர்ட்லையும் சரி அதே கணக்கு தான் கொடுக்குறோம். மூணாம் நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எட்டு மூணு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் பேஸ் பண்ணி ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டில் இருக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் வருது. பாருங்க, பெண்டிங் நம்பரில் பதினஞ்சு அதே மாதிரி பதிமூணு அப்படி ரெண்டு போர்டுமே நமக்கு அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி நாலு நாள் இருக்குது. ஏ போர்டில் இருபத்தி நாலு நாளாக வராமல் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்படி ஏழாம் நம்பரை விட நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ளே ஆகுது. அதனால தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்பதுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதை தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு எட்டு ரெண்டு ஜீரோ ஒன்பது இப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னுடைய பவர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே கணக்கு தான் நம்மளும் கொடுக்குறோம். இது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. ஏழாம் ஏழாம் நம்பரை விட மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே வருதான்னு பாருங்கள். இந்த நாலு நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டு எட்டு மூணு ஒன்பது ஒன்பது இதுக்குள்ளே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துரும்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா மூணாம் நம்பரும் நாளைக்கு ஆட்டத்தில் வரணும். அதே மாதிரி எனக்கு எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா மூ ரெண்டு ஏன்னா எப்போயுமே வந்து கேஎல் வந்து நாளைக்கு அக்ஷயா வந்து உங்களுக்கு பெண்டிங் நம்பர் பேச ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது இதில் டவுட் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே வரணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன மாதிரி பேஸ் இருக்குது, நம்ம கொடுத்தது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வந்து அக்ஷயா கம்பெனி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம அனுமானிக்கிறோம். உங்களுக்கு எப்படி கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். நம்முடைய கெஸ்ஸிங் வந்து இந்த மாதிரி வந்து மேட்ச் ஆகுது. இது எப்படி உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். இது முழுக்க முழுக்க வின்னிங் நம்பர் கிடையாது, என்னுடைய கெஸ்ஸிங் நம்பர் தான் கொடுத்துருக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி வருதோ அது இந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு வந்த கணக்கு உங்களுக்கு கொடுத்துட்டேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.